ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, INMல ஆல்ரெடி தலைவர்கள் உருவாதல் டாப்பிக்கில் ரெண்டு பேர் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு யார் பார்த்தோம்? நேதாஜி அவர்கள் பார்த்தோம். ரெண்டாவது காந்தியடிகள் பார்த்தோம். இப்போ வந்து மூணாவதாக ஜவஹர்லால் நேரு பார்க்க போகிறோம். சரிங்களா? இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தகவல் எங்கே இருக்குது, மேக்ஸிமம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற எல்லா தகவல்களுமே இந்த ஒரே வீடியோவில் எடுத்தாச்சு. லைன் பை லைன் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறப்பு பற்றி பார்த்தோம்னா 14 நவம்பரில் 1889இல் பிறந்திருப்பார். இது 1964இல் தவறியிருப்பார். சரிங்களா? 27 மே மந்த்து 1964இல் தவறியிருப்பார். இவருடைய காலமும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான், வரிசைப்படுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. இது 1964. சரிங்களா? பிறப்பு வந்து ஆனந்த பவன், அலகாபாத், உத்தரப்பிரதேசத்தில் தான் இவர் பிறந்திருக்காரு. பெற்றோர் வந்து மோதிலால் நேரு, சொரூபராணி அவங்களுடைய அம்மா பெயர். இவருடைய தந்தை வந்து சுயராஜ்ய கட்சியின் நிறுவனர். இது எல்லாருக்குமே தெரியும். மோதிலால் நேரு தான் சுயராஜ்ய கட்சியின் நிறுவனர். இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவின் சிற்பி, ரோஜாவின் ராஜா, இந்தியாவின் ஆபரணம். இது எல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்கள். இவருடைய வாழ்க்கையை பற்றி பார்த்தோன்னா 1912இல் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். காந்தியடிகள் எப்போ வாங்கியிருப்பாங்கன்னா 1891. சரிங்களா? அப்போ கம்பேர் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து 1912இல் வாங்கியிருப்பார் பாரிஸ்டர் பட்டம். 1916 லக்னோவில் காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதல் முதலாக காந்தியை சந்திச்சிருப்பார். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. 1916இல் தான் காந்தியடிகளை மீட் பண்ணியிருப்பார். அடுத்து பாருங்கள், 1916இல் தான் இவருக்கு திருமணம் ஆயிருக்கும். கமலா கவுல் என்பவரை மணந்தார். 1917 நவம்பர் 19 அன்று இந்திரா பிரியதர்ஷினி பிறந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1919இல் கிசான் சபையின் துணைத் தலைவரானார். இதெல்லாம் ஒரு யூனிக்கான ஒரு பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிசான் சபையின் துணைத் தலைவராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1919இல். 1919லேருந்து 32 வரை த இண்டிபெண்ட் அப்படிங்கிற செய்தித்தாளை நடத்தியிருப்பார். 1920இல் காந்தி நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுப்பதற்காக முதல் முதல்ல இவர் சிறைக்கு எப்போ செஞ்சாருன்னா 1921இல் தான் போயிருப்பார். எதற்குனா 1920 ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்றதுக்காக. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ சிறைக்கு போனார்னா. நெக்ஸ்ட் பாருங்க, வாழ்நாளில் வந்து மொத்தம் 9 வருடங்களை சிறையில் கழிக்க வேண்டியிருந்தது. சிறையில் இருந்த நாட்களில் நேரு உலக வரலாற்றின் காட்சிகள் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. இது 1934இல். அப்புறம் இவரோட சுயசரிதை 1936இல் எழுதியிருக்காரு. மற்றும் இந்தியாவின் கண்டுபிடிப்பு அப்படிங்கிற நூலையும் இவர் எழுதியிருக்காரு. இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்தியாவின் கண்டுபிடிப்பு, நேரு உலக வரலாற்றின் காட்சிகள், சுயசரிதை இதெல்லாம் இவர் எழுதினது. ஓகேங்களா? 1923 இந்திய தேசிய இயக்கத்தின் பொதுச் செயலாளர், அப்போ தான் காங்கிரஸில் ஜாயின் பண்ணி பொதுச் செயலாளராக இருப்பார். சரிங்களா? 1929 இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இயரு, லாகூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு, எந்த காங்கிரஸ் மாநாடுனா லாகூர், தலைமை தாங்கி பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றிருப்பார். 1937 பைல்ஸ்பூர் அப்படிங்கிற இடத்துல காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்றார். இதோட சிறப்பு என்னன்னா கிராமத்தில் நடைபெற்ற முதல் மாநாடு இதான், பைல்ஸ்பூர். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 1937. 1940 தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது ஆச்சாரியா வினோபாபாவிற்கு பிறகு ரெண்டாவதாக கைது செய்யப்பட்டவர் தான் ஜவஹர்லால் நேரு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, தனது சுயசரிதை எழுதியிருப்பார்னு அப்புறம் பார்த்தோமா, அது வந்து அன் ஆட்டோபயோகிராஃபி என்ற தலைப்பில் எழுதியிருப்பார். இது வந்து டுவார்ட் ஃப்ரீடம் அப்படிங்கிற பெயராலும் இந்நூல் அறியப்படுகிறது. அப்போ டுவார்ட் ஃப்ரீடம் யார் எழுதிய நூல், யாருடைய சுயசரிதை கேட்டாலும் நேரு தான் சொல்லணும். சரிங்களா? லாஸ்ட் குரூப் 2ல் கூட இந்த 2024 குரூப் 2 ஃபிலிம்ஸில் வந்து இவர் எழுதிய நூல்களை காலவரிசைப்படுத்துகன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. 1947 ஆகஸ்ட் 15 அன்று இந்தியா சுதந்திரம் அடைந்த போது விதியோடு செய்து கொண்ட ஒப்பந்தம் என இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை வந்து இவர் சொல்லியிருப்பார். எந்த நிகழ்வை சொல்லியிருப்பார்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை என்னன்னு சொல்லியிருப்பார்னா விதியோடு செய்து கொண்ட ஒப்பந்தம் சொல்லியிருப்பார். உலகம் உறங்கும் போது இந்தியா இது வந்து விழித்து கொண்டதுன அப்படின்னு எந்த இதை சொல்லியிருப்பார்னா இந்தியா சுதந்திரம் வாங்கினதை உலகம் உறங்கும் போது இந்தியா விழித்து கொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பார் எனவும் வர்ணித்தார். இது ரொம்ப முக்கியம். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக இவர் பதவியேற்றார்னு நமக்கு தெரியும். ஆனால் யார் பதவி பிரமாணம் செய்து வச்சாங்கிறத கூட கேட்கலாம். மவுண்ட் பேட்டன் பிரபு தான் இவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வச்சிருப்பார். இவர் நடத்திய பத்திரிகை த இண்டிபெண்டன்ட் அப்ளை ஒன்று பார்த்தோம். நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையை நடத்தியிருப்பார். இவருக்கு ஞாபகம் வர வேண்டிய ரெண்டு பத்திரிகை ஞாபகம் வச்சுக்கோங்க, நேஷனல் ஹெரால்டு, இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிற பத்திரிகை. இவர் சில பொன்மொழிகள் சொல்லியிருப்பார், அதெல்லாம் பாருங்க. 1935ஆம் ஆண்டு சட்டத்தை ஒரு அடிமை பட்டயம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நேரு அவர்கள். விதியோடு செய்து கொண்ட ஒப்பந்தம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது சொல்லியிருப்பார். உலக மக்கள் அனைவரும் தூங்கி கொண்டிருக்கும் போது இந்தியா விழித்து கொண்டது அப்படின்னு சுதந்திரத்தை சொல்லியிருப்பாரு. காலம் பொன் போன்றதுன்னு சொல்லியிருப்பாரு. நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது அப்படின்னு காந்தியின் மறைவின் போது குறிப்பிட்டவர் ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஃபேமஸான கோட்டை சொன்னவரும் ஜவஹர்லால் நேரு. இவர் எழுதிய முக்கியமான 3 படைப்புகள் இருக்கு. உலக வரலாற்றின் பார்வை 1934, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உலகத்தை எழுதியிருப்பார். அப்புறம் the unity of India, இந்தியாவோட யூனிட்டி பற்றி எழுதியிருப்பார் 1941இல். அடுத்து 1946இல் தான் the famous the discovery of India அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? இதுதான் புத்தகத்தில் இருக்கிற plus extra exam point of வியூவில் இருக்கிற ஜவஹர்லால் நேரு பற்றின டேட்டா. அடுத்து அம்பேத்கர் பற்றின டேட்டா ஃபுல் வீடியோ வரும், பாருங்கள். Thank you.